விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த அஞ்சு ஆவணங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த அஞ்சு ஆவணங்கள் எல்லா விவசாயிகளும் வச்சிருக்கணும். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து உங்கள் விவசாயம் பண்ணுற நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டு, ஸோ இந்த அஞ்சு ஆவணங்களில் நீங்கள் எது எது உங்ககிட்ட இல்லைங்கிறது இருக்குது இல்லைங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து விவசாயிகளுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா தகவல்களும் எல்லா மானிய திட்டங்களும் வந்து நம்ம வந்து பகிர்ந்து பகிர்ந்துட்டு இருக்கோம். அதுபோல் இன்றைக்கும் நம்ம வந்து இந்த அஞ்சு ஆவணங்களை பற்றி பார்க்கலாம். ஸோ என்னென்ன ஆவணங்கள் நான் ஒன்று தான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
So இதில் நம்ம பார்க்க போகிற முதல் ஆவணம் வந்து விவசாய பதிவு சான்றிதழ். அதாவது நீங்கள் ஒரு விவசாயிங்கிறத வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இணையதளத்தில் வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், அதாவது பதிவு பண்ணணும். இதை எப்படி பதிவு பண்ணி இந்த சான்றிதழ் வாங்குறதுன்னா, நீங்கள் இணையதளத்து மூலயமா ஆன்லைன்லேயே விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கு இதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா M Kisan dot government dot in. இந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில் கேட்கும். உங்களோட பேர், ஊர், உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட நிலத்தோட டீட்டெயில்ஸ், இந்த மாதிரிலாம் கேட்கும். ஒன்ஸ் நீங்கள் வந்து இதை இது பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான அந்த சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு ஃபார்மர் சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஏதோ ஒரு மானியத்துக்கோ இல்லை ஏதோ ஒரு திட்டத்துக்கோ அரசாங்க திட்டத்துக்கோ நீங்கள் விண்ணப்பிக்கிறப்போ இதை வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால வந்து நீங்கள் இந்த இணையதளத்தில் போய் ஃபார்மர் ரெஜிஸ்டர் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து பூர்த்தி செஞ்சு உங்களோட விண்ணப்பத்தை வந்து சப்மிட் பண்ணுறது மூலயமா சான்றிதழை நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து ரெண்டாவது வந்து நில உரிமை ஆவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நில உரிமை ஆவணம்னா அந்த நிலத்துக்கு வந்து நீங்க தான் உரிமையாளர் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ஆவணம். இந்த ஆவணத்துல என்னென்ன இருக்கும்னா உங்களோட பட்டா மற்றும் சிட்டா இந்த ரெண்டு வந்து இருக்கும். இந்த இருக்கிறதுக்கு இதுல இருக்கிறது மூலயமா தான் நீங்க அந்த நிலத்தோட உரிமையாளர்னு கண்டுபிடிப்பாங்க. இதை வந்து எப்படி எடுக்கிறது, நம்ம இணையதளத்து மூலயமா எப்படி பட்டா சிட்டாவுக்கு விண்ணப்பிக்கிறது, பட்டா சிட்டா இணையதளத்துல எப்படி பார்க்கறது எடுக்கிறதுங்கிறதுக்கு ஒரு வீடியோ நம்மளோட சேனல்ல இந்த போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த ஆவணம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த நிலத்துக்கு நீங்க தான் உரிமையாளர் அப்படிங்கிறத தீர்மானிக்கிற ஒரு ஆவணம் வந்து இந்த பட்டா சிட்டா அதுதான். அதனால வந்து உங்களுக்கு வந்து எந்த ரெண்டு பட்டா சிட்டா ஆவணங்கள் கண்டிப்பா நம்மளோட வீடியோ பார்த்து நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து முகவரி சான்று அப்படின்னு சொல்லுவாங்க. முகவரி சான்றுனா உங்களோட நிலம் அந்த இடத்துல தான் இருக்கு, நீங்க தான் அதுக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, வேற யாரும் அதை யூஸ் பண்றது இல்லை, நான் தான் இத்தனை வருஷமா இத்தனை காலங்களா வந்து இவ்வளவு நாள் தான் நான் தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால வந்து இந்த நிலம் எனக்கு உரிமையானது அப்படிங்கிற சொல்ற ஆவணங்கள். அதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னா உங்களோட அந்த உங்களோட மோட்டர்களுக்கு போடுற அந்த கரண்ட் பில்லு, அதே மாதிரி உங்களுக்கு வயல்ல மற்ற செலவுகள், இதெல்லாம் எடுத்து வந்து ஒரு ரசீது வந்து நீங்க கையில வச்சுக்கணும். அந்த ரசீதை காமிக்கிறது மூலயமா உங்களை உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது.
என்கிட்ட கிணறு வெட்டின ரசீது இருக்குடா.
அடுத்து நான்காவது வந்து விவசாய பயிர் சான்றிதழ் அப்படின்னா என்னன்னா, விவசாய பதிவு சான்றிதழ் அப்படின்னா என்னன்னா, இதுவும் அந்த M Kisan dot government dot in அப்படிங்கிற இணையதளத்துல நீங்க எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த இது போயிட்டு இந்த இணையதளத்துல போயிட்டு நீங்க உங்களோட பயிர் உங்களோட வயல்ல என்னென்ன பயிர்கள் போட்டுருக்கீங்க, எ- எவ்வளவு காலமா போட்டிருக்கீங்க, எப்ப வந்து பயிரிட்டீங்க, எப்ப தண்ணி பாய்ச்சுறீங்க, இந்த மாதிரி எல்லா தகவலையும் நீங்க பதிவு செய்யறது மூலயமா இந்த ஆவணங்களை வந்து நீங்க வந்து ஆன்லைன்லேயே வந்து நீங்க விண்ணப்பிச்சு நீங்க வந்து பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். இது எதுக்கு இந்த ஆவணம் முக்கியம்னா, நீங்க ஏதோ ஒரு திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்க, இப்போ கத்திரி செடியில நான் இந்த மாதிரி ஒரு திட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்க விண்ணப்பிக்கிறீங்கன்னா, நீங்க உண்மையிலேயே கத்திரி தான் போட்டிருக்கீங்க, அதை வந்து அவங்க வந்து க- சரி பார்க்கறதுக்கு வந்து அந்த திட்டம் வந்து ரொம்ப யூஸா இருக்கும். ஏன்னா வந்து இந்த சான்றிதழ் மூலயமா நீங்க உங்களோட பயிரை வந்து பதிவு செஞ்சிருப்பீங்க. அதனால அந்த திட்டத்தை பார்த்து வேளாண் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு அந்த திட்டத்தை வந்து பூர்த்தி செஞ்சு தருவாங்க. ஸோ இந்த திட்டம் இந்த ஆவணமும் ரொம்ப முக்கியம். அடுத்து கடைசியா இருக்கிறது வந்து அஞ்சாவது ப- ஆவணம். இது வந்து கேஒய்சின்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கிலீஷ்ல நோ your கஸ்டமர்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளை ஐடென்டிஃபை பண்றதுக்கான, நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஆவணம். அதாவது இந்த ஆவணங்கள்ல வந்து உங்களோட ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, வேற வந்து உங்களோட டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரி பேன் கார்டு ஜெராக்ஸ், ஸோ இதெல்லாம் வந்து நீங்க வந்து எடுத்து வச்சுக்கணும். எந்த ஒரு திட்டமோ எந்த ஒரு மானிய திட்டத்துக்கும் நீங்க விண்ணப்பிக்க போறப்ப மொதல் கேட்கறது வந்து உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட ஆஹ், இந்த ஆவணங்கள் தான் கேட்பாங்க. அது போக உங்களோட ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒரு ரெண்டு எடுத்து வச்சுக்கணும் எப்பயுமே. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு திட்டத்துக்கு விண்ணப்பிக்க போறீங்கன்னாலும் கண்டிப்பாக இதை கேட்பாங்க. இதுதான் அந்த அஞ்சு சான்றிதழ் நான் சொன்னது. முதல்ல இருந்து மறுபடியும் சொல்றேன்: விவசாய பதிவு சான்றிதழ், நில உரிமை ஆவணம், அதே மாதிரி முகவரி சான்று, அதே மாதிரி விவசாய பயிர் சான்றிதழ், அதே மாதிரி கேஒய்சி. இந்த அஞ்சு சான்றிதழ் வந்து உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கணும். இருக்க நீங்க விவசாயம் பண்றீங்க அப்படின்னா இந்த அஞ்சு சான்றிதழ் வந்து இல்லாம இருக்காதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்ன்றத நம்புறேன். அதே மாதிரி உங்களோட விவசாயம் பண்ணும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அனுப்பிவிடுங்க. இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.